Nilachoru.
வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் கோதுமை பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மிக்சிங் பவுலில் ஒரு கப் கோதுமை எடுத்துக்கோங்க. அது கூட 50 கிராம் அரிசி மாவு, ஒரு சிட்டிகை உப்பு, 1/4 டீஸ்பூன் ஏலக்காய், 2 வாழைப்பழத்தை சின்ன பீசஸாக கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி அதையும் சேர்த்துக்கோங்க. 3/4 கப் வெல்லத்தை 1/4 டம்ளர் தண்ணியோடு சேர்த்து சூடு பண்ணி கரைச்சி வடிகட்டி வச்சிருக்கிற பாகை சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி பணியார மாவு பதத்திற்கு இருக்கணும். பணியார மாவு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயிலையும் பணியாரத்தை பொரிச்சு எடுக்கலாம். நான் இப்போ பணியார கல்லில் தான் ரெடி பண்ண போகிறேன். கல் சூடானதும் எண்ணெய் அல்லது நெய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சைஸ் கரண்டி இருந்தால் எடுத்துக்கோங்க. எடுத்து ஒவ்வொரு குழியிலையும் மாவை இந்த மாதிரி விடுங்க. ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடும் திருப்பி போட்டு எடுங்க. சுவையான இனிப்பு கோதுமை பணியாரம் ரெடி. இது எல்லார் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். Like, share and subscribe Nilachoru channel. Thank you.